சிவாவை பார்க்கணும், போயிட்டு பேசணும். சிவா இல்லாமல் இருக்கவே முடியல. சிவா கூட இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு ஞாபகத்தில் வந்துட்டு வந்துட்டு போகுது. அவனை பார்க்கணும். எப்படி வீட்டில் சொல்லிட்டு போகுதுன்னு தெரியலையே. விடுவாங்களா வெளியில்? சுஜி வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்களே. ஐயோ சரி, அம்மா கிட்ட கேட்டு பார்ப்போம்.
ஏங்க, நடந்ததையும் நினச்சி நினச்சி வருத்தப்படாதீங்க. ஏதோ நமக்கு இப்படி நடக்கணும்னு இருக்கு. நடந்து முடிஞ்சிருச்சு விடுங்க. இனிமேல் நல்லதாக தான் நடக்கும்.
இல்லடி, நாளைக்கே இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சாலும் இதே மாதிரி மாப்பிள்ளைங்க தானே வந்துக்கிட்டு இருப்பானுங்க. ஆ, சும்மா இருந்த பிள்ளைய பொண்ணு பக்கம் வராங்கன்னு தூண்டி விட்டது நான். அவன் மனசு என்ன பாடுபடும். அவளை எங்கேயாவது வெளியில அனுப்பி விட்றி. பாவம் உள்ள இருந்துக்கிட்டே அவ ஏதாவது நினைச்சிட்டு இருக்க போறா.
ஆமாங்க, நான் கூட போயிட்டு அவகிட்ட சண்டை போட்டேன். மாப்பிள்ளை வராங்க, ஒழுங்கு மரியாதையாக கிளம்பி ரெடியாருன்ட்டு. பாவம் என்ன பண்ணிட்டு இருக்காளோ தெரியல.
அம்மா.
என்னம்மா என்னம்மா அதை இன்னும் நினச்சிக்கிட்டு இருக்கியா சாமி? நான் அந்த அம்மா தப்பு பண்ணிட்டேன், அம்மாவையும் மன்னிச்சிருமா.
அம்மா, எனக்கு உங்கள் மேலே வருத்தம் இல்லைம்மா. நான் நல்லா இருக்கணும்னு நினச்சி தானே எல்லாத்தையும் ரெடி பண்ணீங்க. என்னால் அதை புரிஞ்சிக்க முடியுதுமா. ரூம்குள்ளாரே இருக்கனால மனசு ஒரு மாதிரி இருக்குமா. சுஜி வீட்டு வரைக்கும் போயிட்டு வரட்டா?
போயிட்டு வாம்மா. சுஜி வீட்லயே கொஞ்ச நேரம் இரு. அப்போதான் உனக்கும் ரிலாக்ஸாக இருக்கும். எல்லாமே அப்பா பண்ண வேலை தான். அப்பாவை மன்னிச்சிருமா.
அப்பா, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? அதுவும் என்கிட்ட போயும் போயும் மன்னிப்பு கேட்குறீங்க. கம்முன்னு இருங்கப்பா. அப்பா, உங்ககிட்ட ஒன்னே ஒன்று கேட்குறேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா, என்னை ஜாபுக்கு அனுப்புங்கப்பா. எனக்கு இன்னும் வயசு 21 கூட வரலல்ல. நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு என்ன பண்ணுவேன்ப்பா? எனக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் வருத்தப்பட மாட்டீங்களா? நான் வீட்டை விட்டு சீக்கிரம் போகணுமாப்பா?
ஐயோ அம்மா ஜெனி, நீ இல்லாமல் நாங்கள் எப்படிம்மா இருப்போம்? ஏதோ உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா காலங்காலத்தில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு சந்தோஷமா பார்க்கலான்ட்டு தாம்மா இருந்தோம். வேற ஒன்றும் இல்லைம்மா. நீ இல்லாமல் இந்த வீட்டில் எங்களுக்கு மட்டும் என்ன வேலை சாமி?
அப்பா, நான் ஏதாவது ஜாப்ல ஜாயின் பண்ணுறேன்ப்பா. இல்லைன்னா நான் படித்ததே வேஸ்ட்டுப்பா. எல்லாமே எனக்கு மறந்துடும் வீட்லேயே இருந்தா. ப்ளீஸ்ப்பா.
ஏங்க, படித்த பிள்ளைய வீட்டில் வச்சிருக்கிறது நல்லதுக்கு இல்லைங்க. வேலைக்கு அனுப்பலாங்க.
என்ன சரளா நீ? நான் அன்னைக்கு சொன்னேன், படித்த பிள்ளைங்க படிப்பை முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடாது, வேலைக்கு அனுப்புன்னு. நீ தான் அவள் வேலைக்கு போய் நம்ம சாப்பிடணுமா அப்படின்ட்டு அவளை வீட்டில் வச்சிருந்த. இன்னைக்கு இப்படி பேசுகிற. ஆ ஜெனிமா, நீ வேலைக்கு போமா. படித்த பிள்ளைங்க வீட்டில் இருக்கக்கூடாது. சொந்த காலில் நின்னாதான் வர மாப்பிள்ளையும் பயந்துக்கிட்டு நல்ல மாப்பிள்ளையா வருவாங்க.
ஜெனி, அம்மாவும் சொல்கிறேன், நீ வேலைக்கு போ சாமி. நான் தான் அப்பா கிட்ட வேணான்னு தடுத்து விட்டேன். ஏன்னா பொம்பளை பிள்ளை பாரு, காலம் கெட்டு கிடக்கா, உனக்கு ஒன்றும் தெரியாதும்மா. டவுனுக்குள்ளார போயிட்டு என்னமோ ஏதோன்ட்டு நீ இருப்ப, அப்புறம் நாங்களும் பயந்துக்கிட்டு இருப்போம், ஐயோ பிள்ளைக்கு என்னாச்சோன்னு. அதனால தான் சாமி வேலைக்கு போகக்கூடாதுன்னு நினச்சேன். இந்த அம்மா மனசை புரிஞ்சுக்கம்மா.
அம்மா, நான் வேலைக்கு போகவா வேணாமா? அம்மா, இப்போல்லாம் அப்படி ஒன்றும் இல்லைம்மா. எப்போதுமே ஃபோன் பேசிகிட்டே இருப்போம். அந்த காலத்துலேயே எல்லாரும் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கும் போது லெட்டர் போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டாங்க. இந்த காலத்தில் தான் உடனே ஃபோன்லாம் இருக்குல்ல, டெக்னாலஜி எவ்வளவோ இம்ப்ரூவ் ஆயிடுச்சும்மா. ஒன்றுன்னா உடனே வந்து நிற்கலாமா, பயப்படாதீங்கம்மா.
சரிம்மா, நானும் அப்பாவும் அதை பற்றி பேசுகிறோம். நீ இப்போ சுஜியை பார்த்துட்டு வா.
சரிம்மா, அப்பா போயிட்டு வரேன். வரேம்மா.
என்னங்க, அவள் ஜாப் போகட்டுங்க.
நானும் அதாண்டி நினைக்கிறேன், அவ வேலைக்கு போகட்டும், அப்பதான் வெளி உலகம் கொஞ்சம் தெரியும்.
சிவா.
ஜெனி, ஜெனிஃபர், எப்படிம்மா இருக்க?
ஏய், நான் இருக்கிறது இருக்கட்டும், நீ எப்படி இருக்க? என்னாச்சு உனக்கு? ஹாஸ்பிட்டல்லாம் போனியாமா? என்னாச்சுடா? ஏன் ஹாஸ்பிட்டல் போனியாமா? சுஜி சொன்னா காலேஜ்ல மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்னு. ஏன்டா?
அது இப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஜெனி. நீ எப்படி இருக்க? வீட்டில் என்ன பண்ணுறாங்க? வீட்டில் என்ன சொன்னாங்க?
ஹே, வீட்டில் என்ன பண்ணுவாங்க? எல்லாம் தான் பண்றாங்க. என்னென்ன பண்ணக்கூடாது எல்லாம் பண்றாங்க. அதை விடு. நீ ஏன் அன்னைக்கு அழுத? நான் உன்னை விட்டு போயிடுவேனா? சொல்லு சிவா, நான் உன்னை விட்டு போயிடுவேன்னு அழுதியா? நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேனா? சொல்லுடா. ஏன் அழுகுற? எதுக்கு அழுத சொல்லு.
ஜெனி, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது ஜெனி, இருக்கவும் முடியல ஜெனி. நீ என்னை கடைசியாக பார்த்துட்டு போனியா? என்னால் அதை தாங்கவே முடியல. இதுக்கப்புறம் பார்க்க மாட்டோமோ அப்படின்னு நினச்சி ரொம்ப பயந்துட்டேன். அந்த பயத்தில் தாண்டி ஃபிக்ஸ் வந்துருச்சு. உங்கள் அம்மாலாம் வேறு காலேஜ் வரைக்கும் வந்தாங்களா? இதுக்கப்புறம் எப்போதுமே உன்னை வெளியில் விட மாட்டாங்களோன்னு நினச்சி தான் என்னையே அறியாமல் ரொம்ப நான் பயந்துட்டேன்.
வாய் மூடு பைத்தியமணி. எங்க அம்மா இல்ல, யார் சொன்னாலும் உன்னையும் என்னையும் பிரிக்க முடியாது சிவா. சிவா, உனக்கு ஒன்று தெரியுமா? நேற்று என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க.
என்னடி சொல்ற?
ம், ஆமாம் சிவா, பையன் பேர் டேவிட். அப்பா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபோட பையனா. அவங்க கேட்டிருந்தாங்கன்ட்டு அவங்க அப்பா வரல, பையன் மட்டும்தான் வந்திருந்தான். அவன் ரொம்ப தப்பானவன் போல. தனியாக பேசுறேன்னு சொல்லிட்டு மிஸ்பிஹேவ் பண்ணான். கரெக்டான நேரத்தில் சுஜி வந்துட்டான். இல்லைன்னா அந்த மாப்பிள்ளைக்கு தான் என்னை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க தெரியுமா?
உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? எங்கள் அண்ணன் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான், அண்ணியை கூட்டிட்டு. இன்னும் நான் அவங்கள போய் பார்க்கவே இல்லை. நான் ரெக்கவர் ஆன உடனே உன்னை தான் பார்க்க வந்தேன். இதுக்கப்புறம் தான் போயிட்டு அண்ணியை பார்க்கணும். அண்ணி வேற நிற மாச கர்ப்பிணி. அம்மா வேற வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்களா? என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. வீட்டில் நிம்மதியே இல்லை ஜெனி. ஆனால் இதுக்கப்புறம் நான் வீட்டில் இருக்க மாட்டேன். நான் வேலைக்கு போகலான்னு இருக்கேன். நீ ஏதாவது வீட்டில் பேசுனியா?
நான் இப்பதான் வீட்டில் கேட்டேன், அவங்க பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காங்க. சிவா, நம்ம இங்கே இருக்க வேணாம் சிவா. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம இருக்க முடியாது சிவா.
அதாவது Jeni.
I love you.
I love you too.
I love you Siva.
Love யூடா.
I love you, I love you, I love you so much. என்னால் ஒன்று பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்காது. இப்போவே என்னை கூட்டிகிட்டு போனாலும் நான் வரதுக்கு தயாராக இருக்கேன்.
அது ரொம்ப தப்புமா. என் கையில் வேலை இல்லை, வீட்டில் வேற ஒரே ப்ராப்ளம். உன்னை இந்த டைமில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் நீயும் நிம்மதியாக இருக்க முடியாது. எங்கள் அம்மா உன்னை ஒரு நிமிஷம் கூட நிம்மதியாக வச்சிருக்க மாட்டாங்க. நல்லா யோசிச்சு பாரு. அண்ணன் கையில் ஜாப் இருந்துச்சு, அதுவும் இல்லாமல் அவர் போலீஸு, அவருக்கே அந்த நிலைமை. நம்மளை நினச்சி பாருப்பா. ஆ, நீ எதுவும் பயப்படாத. நம்ம சென்னை ஜாபுக்கு போகலாம். அங்கே போயிட்டு கை நிறையா சம்பாதிப்போம். அதுக்கப்புறம் வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம். வீட்டில் ஒத்துக்கலனாலும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், சரியா?
பிளடி ஃபுல், லவ் யூடா. நான் உன்னை விட்டுலாம் போக மாட்டேன். என்னை நினச்சி எதுக்கும் அழுகாத. உனக்கு எனக்கு ஃபிக்ஸ் வந்ததோட சரி, வேறு ஏதாவது ஒன்று ஆயிருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்? உன் இடத்துல இன்னொருத்தனை வச்சு என்னால் பார்க்கவே முடியாதுடா. சிவா அழாத, அதான் நான் வந்துட்டேன். ஏன் அழுகிற? கார்த்திக் எங்க?
கார்த்திக் அங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான் ஜெனி. கார்த்திக் ஏதாவது பண்ணணும் ஜெனி. அவனுக்கு நான் ஒன்றுமே பண்ணதில்லை. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அவன் தான் என் கூட இருந்தான். எங்கள் அம்மா கூட வெளியில் போயிட்டாங்க தெரியுமா? ம்.
ஏய், நம்ம ஃப்ரெண்டுங்க எப்போதுமே அப்படிதான். என்ன பேசுகிற? சுஜியும் அப்படிதான். இதாண்டா ஃப்ரெண்ட்ஷிப்பு. நம்ம கஷ்டப்படும் போது எந்த நேரமும் நம்ம கூடயே இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும். ஆனால் அதெல்லாம் எதிர்பார்த்து நமக்கு எந்த ஹெல்ப்பும் அவங்க பண்ணலை. ஆனால் அவங்க கூடயே நம்ம நிற்கணும்டா எப்போதும்.
ஜெனிஃபர், நான் உன்ட்ட ஒன்று கேட்கலாமா? தப்பாக எடுத்துக்காத. உன் வீட்டில் ஏதாவது ப்ரெஷர் கொடுத்து உன்னை மேரேஜுக்கு எதுவும் ஒத்துக்க வச்சு நீ வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டில்ல?
ஏய் என்ன அப்படி ஒரு நிலமெல்லாம் வந்துச்சுன்னா நான் செத்தே போயிடுவேன். நீ இருக்க இடத்துலலாம் என்னால் இன்னொருத்தரெல்லாம் வச்சு பார்க்க முடியாது. விளாட்றியா? காலம் முழுக்க நான் தான் உன் லைஃப்பில் டிஸ்டர்ப் பண்ண வருவேன். இன்னொருத்தர் லைஃப்லலாம் போக மாட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கட்டும், நீ மட்டும் நல்லா இருக்கக்கூடாது. சிப்போ.
ஜெனி, மிஸ் யூடா.
மிஸ் you so much பட்டு. சீக்கிரமா நம்ம ஜாபுக்கு போக போகிறோம். சுஜி வந்து கம்மிங் சண்டே நைட்டு கிளம்பலான்னு சொன்னா. நீ என்ன நினைக்கிற?
ம், அதே ஜாப் தான்டா. நான் தான் கார்த்திக் சுச்சிக்கு ரெண்டு பேர்ட்டையும் சொன்னேன். உங்ககிட்ட தான் என்னால் சொல்ல முடியல. ரெடி பண்ணியாச்சு, டேரெக்டாக ஜாயின் பண்ண வேண்டியதான். இன்டர்வியூலாம் ஃபார்மாலிட்டிஸ் தான். ஓகே ஜெனி, தனித்தனி பஸ்ஸில் போகலாம் ஜெனி. ஏன் அப்படின்னா உங்கள் வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், புரியுதா?
போ, ஒரே பஸ்ல போகலாம் ப்ளீஸ். என்னாலலாம் தனித்தனி பஸ்லலாம் வர முடியாது, அவ்வளோ தூரம் என்னால் முடியாதுப்பா. போ, நானும் உன் கூட தான் வருவேன்.
சொன்னா புரிஞ்சுக்கோ. இங்கே பாரு, நான் ஒரே பஸ்ஸில் நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறத பார்த்தா உங்கள் அம்மா கண்டிப்பாக உன்னை வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க, புரியுதா? சரி ஓகே, நீ வேணா பஸ் ஸ்டாப்பில் உங்கள் அம்மா கூட பஸ்ஸில் ஏறிக்கோ, புரியுதா? நான் வேணா ரெண்டு ஸ்டாப் தள்ளி ஏறிக்கிறேன். ம், அப்போ தான் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும்.
இது ஓகே. அதுக்காகலாம் தனி பஸ்லலாம் எப்படி? ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டைம் உன் கூட லாங் ட்ராவல் பண்ணதே ஹாப்பியாக இருந்துச்சு. இது செகண்ட் டைம் லாங் ட்ராவல்லாம் நீ இல்லாமலாம் என்னால் போக முடியாது, போடா.
<laughs> லாங் ட்ராவல் போனோம், என்ன நடந்துச்சுன்னு உனக்கே தெரியும். ம், பார்த்துக்கோ.
சிப்பா நாயே, இனிமேல் என்ன நடந்தாலும் எனக்கு சமாளிக்க தெரியும். ஏன் அப்படின்னா நான் காலேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இனிமே நீ என்ன பண்ணாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூடயே இருப்பேனா, அதனால பேபி ஃபார்ம் ஆனாலும் உன் கூட தான் இருப்பேன், பயப்பட மாட்டேன். புரியுதா? நீ பயப்படு.
எல்லாத்துக்கும் தயாராக தாண்டி இருக்க முட்டை கண்ணி. சரி அம்மு, சரி நீ வீட்டுக்கு கிளம்பு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, உங்கள் அம்மா தேடுவாங்க.
மாமா.
ஆ, மாமாவா?
ம் மாமா, சீக்கிரமாக சண்டே வரணும்னு ப்ரே பண்ணிக்கோ மாமா. நான் உன் கூட வருவேன்ல. லவ் you. அது வரைக்கும் I miss you மாமா.
ஏய் பொண்டாட்டி, miss you too D. Sunday சீக்கிரம் வந்துடும் என்ன? இன்னைக்கு தேர்ஸ்டே, சண்டே வர்றதுக்கு எவ்வளோ நாள் இருக்கு? ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே நைட்டு கிளம்ப போகிறோம். ஃப்ரீயாக விடு, பார்த்துக்கலாம்.
ம் சரி, நான் வரவா? எனக்கு போகவே மனசு இல்லை.
இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தீங்கன்னு வச்சுக்கோவேன், என்னோட மைண்டும் மாறிடும், அப்போ பார்த்துக்கோ.
சீ பொறுக்கி, ஏற்கனவே நீ பண்ண நிலைமைக்கு தான் என் வீட்டெலாம் தெரிஞ்சு இந்த மாதிரி நினைப்பு தான் உனக்கு. ஆளை பாரு, ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்துக்கிட்டு எல்லாமே பண்ண வேண்டியது.
என்ன ஜெனி, உனக்கு ஒன்றுமே தெரியாதா? ஏடி நானே எல்லாமே பண்ண மாதிரி ரியாக்ட் பண்ணுற? சரி போ, வேற பொண்ணை பார்க்க வேண்டியதான்.
ஏய் என்ன, அதெல்லாம் முடியாது. வேற பொண்ணெல்லாம் நீ பார்க்கக்கூடாது, அவ்வளோதான் உனக்கு கொன்றுவே பார்த்துக்கோ. இங்கே பாரு, உனக்கு என்ன வேணாலும் அது நான் இருக்கேன். நான் மட்டும்தான், என்கிட்ட மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் நீ வச்சுக்கணும். மற்ற பொண்ணுங்கள்ட்டலாம் பேசினீன்னா என்னை உயிரோடவே உன்னால் பார்க்க முடியாது, புரியுதா?
ஏய் ஜஸ்ட் ஃபன் பண்ணேன்டி, எல்லாத்துக்குமே சீரியஸ் ஆகு. வந்ததுலேருந்து சிரிக்கவே இல்லை, கண்ணில் கண்ணீர் வச்சுட்டே பேசுகிற.
நீ மட்டும் என்ன, நான் வரதுக்கு முன்னாடி அழுதுகிட்டு இருந்தேன்?
ஆமாம், என்னோட தேவதையை காணான்னு அழுதுகிட்டு இருந்தேன். என்னோட தேவதையை பார்த்துட்டேன், அதனால சிரிச்சிட்டேன். ஆனால் நீ ஏன் அழுதுகிட்டு இருக்க? அப்போ நான் இங்கே இருக்கிறது பிடிக்கலையா? ம், ஏன் அழுகுற? கணத்தோட.
ஏய், நான் வீட்டில் கூட அழுதுகிட்டு தாண்டா இருந்தேன். எவ்வளவோ ஒன்று நினைக்கிறேன் தெரியுமா? என்னன்னே தெரியலடா. ச்சே, ஏன் தான் லவ் பண்ணணும்? இந்த லவ் பண்ணுறவங்களாம் எப்படி தான் லவரை விட்டுட்டு இருக்காங்களோ? அது கூட பரவாயில்ல, சில பேர்லாம் இந்த பிரேக்கப்லாம் ஆகும் பாரு, அவங்களால எப்படி தான் தாங்கிக்க முடியும்னே தெரியலடா. ரொம்ப கஷ்டம் இல்லை?
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரி ஓகே, போகலாமா? நான் உன்னை ட்ராப் பண்ணவா?
அம்மாடி அம்மா, நான் நடந்தே போய்க்கிறேன். எங்க வீட்டில் பார்த்தா அவ்வளோதான், அப்புறம் போடும்.
<laughs> ஜஸ்ட்டு ஃபன் பண்ணேன். இன்னைக்கு போயிட்டு நான் வீட்டில் நிம்மதியாக தூங்குவேன். நிம்மதியே இல்லை தெரியுமா ஜெனி, வீட்டில் யாருமே இல்லை, வீடு விரிச்சோடின்னு இருக்கு. அண்ணி இல்லை. நான் போயிட்டு ஃபஸ்ட்டு அண்ணியை பார்த்துட்டு நிம்மதியாக இருக்க போகிறேன். இன்னைக்கு உன்னை பார்த்த சந்தோஷம் அவ்வளோ இருக்கு மனசில்.
லவ் you டா பிளடி. பாய், போயிட்டு வரேன்.
அவ்வளோதானா?
ஆ அவ்வளோதானே அவ்வளோதானே தான் அன்னைக்கு எல்லாமே பண்ணடா முட்டை கண்ணா அப்படா.
சரி ஓகே, போயிட்டு வா. பாய். மிஸ் யூடி, பத்திரமா போனா.
ம் சரி, நீ பத்திரமா போ, வேகமா போகாத. ஓகே பாய்டா.
ஆண்டாள், இந்த மாதிரி ஹால்லெல்லாம் நம்ம சேர்ந்து உட்காந்ததே இல்லைல்ல கல்யாணம் ஆனதுலேருந்து.
அட போங்க, கல்யாணம் ஆகி 3 மாதம் நான் உங்களை நிமிர்ந்து கூட பார்த்ததில்ல. அவ்வளவு ஏன், நமக்கு முதல் இரவு கூட நடக்க விடாம உங்க அம்மா தள்ளி போட்டுட்டே இருந்தாங்க.
இப்போவும் பக்கத்துல தான் உட்காந்துருக்கேன். மூஞ்ச பாருடி.
விருப்பம் இல்லை.
அடிப்பாவி, விருப்பம் இல்லையா? ஏய் இங்கே பாரு, என் பொண்ணு உள்ள இருக்கு, என் பொண்ணு வந்து சொல்லட்டும்.
எப்போ பாரு பொண்ணு பொண்ணுன்ட்டு, அப்போ பொண்டாட்டி மேலெல்லாம் பாசம் இல்லை. என்னங்க அப்போ நான் வேணாமா?
ஏய் அம்மோ, நீ தான் எனக்கு ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் பேபிலாம். இதை சொன்னா உனக்கு எங்க புரியுது?
என்னங்க இங்கே இருக்கிறது பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் அம்மா சவுண்ட் இல்லாமல் மட்டும்தான் நிம்மதியாக இருக்குது. ஆனால் ஆயா, மாமா, தம்பி இவங்களெல்லாம் விட்டுட்டு வந்ததில் கொஞ்சம் கூட எனக்கு சந்தோஷமே இல்லைங்க. மனசு கஷ்டமாகவே இருக்குங்க.
ஆமா ஆண்டாள், என் தம்பியை நினைச்சாதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. மற்றவங்க கூட எனக்கு பிரச்சனை இல்லை, அவன் பாவம், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஆமாங்க, நான் தாயாகிறதுக்கு முன்னாடியே அம்மான்ற ஸ்தானத்தை கொடுத்தது கொழுந்தனார் தான். கொழுந்தனார் குழந்தைக்கு சமங்க. அவனை அப்படி விட்டுட்டு வந்ததில் எனக்கு நிம்மதியே இல்லை தெரியுமா? என்னங்க யாரோ வராங்க, யாரா இருக்கும்? உங்கள் ஃப்ரெண்டாங்க?
ஏய் என் ஃப்ரெண்டு சிலுவையா, அவனுக்கு வண்டி ஓட்டவே தெரியாதுடி, அவன் நடந்து தான் வருவான்.
உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? என்னைக்காவது ஒரு நாள் என்னை பைக்கில் கூட்டிகிட்டு போயிருக்கீங்களா?
பைக்ல தானே பாப்பா பொறுக்கட்டும், பாப்பாவை முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு உன்னை பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு இந்த ஊரையே சுற்றி வருவேன். அப்போ பாரு மாமா எப்படி பைக் ஓட்டுவேன்னு.
எங்க எல்லா ஆம்பளைங்களுமே இந்த கெத்தான பேச்சை விட மாட்டீங்க, எதுவுமே செய்யலைனாலும் இல்லை.
உன்கிட்ட ஒன்றும் பேச முடியாத ஆண்டாள், தனியாக வந்ததுக்கப்புறம் என்னை விட்டு பிரிக்கிறடி.
அப்படிலாம் இல்லை.
அண்ணி சொன்ன லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. ஆனால் வீடு இவ்வளோ பெரிய வீடாக இருக்கே, ரெண்ட்டுக்கு இவ்வளோ பெரிய வீடு கிடைக்குமா? அண்ணே மட்டும் தான் தங்கியிருப்பாரோ? ஓகே, உள்ளே போய் பார்ப்போம். அண்ணா. டேய் தம்பி சிவா. அண்ணி எப்படி இருக்கீங்க அண்ணி? நல்லா இருக்கீங்களா?
ஐயோ குழந்தனார், எப்படி இருக்கீங்க? அண்ணியை முதல்ல மன்னிச்சிருங்க வீட்டை விட்டு வெளியில வந்ததுக்கு.
பரவாயில்ல அண்ணி, முதல்ல கோவமாக தான் இருந்துச்சு. அப்புறம் அம்மாவை நினச்சி பார்த்தேன். எல்லாமே அம்மானால தான். அம்மா கிட்ட ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும் அண்ணி. பரவாயில்ல அண்ணி, அம்மா கிட்ட திட்டு வாங்க விடாம அண்ணே உங்களை தனி கொடுத்தன கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறது எனக்கு சந்தோஷம்தான் அண்ணி. நீங்கள் நிம்மதியாக இருங்க.
எப்படி குழந்தனார் நிம்மதியா இருக்க முடியும்? உங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு பார்த்துட்டு எல்லாரும் தனித்தனியா போயிருந்தா கூட நிம்மதியா இருந்திருக்கும். நீங்களும் ஒரு குழந்தை மாதிரி தான் எனக்கு. உங்களெல்லாம் விட்டுட்டு வந்ததுல எனக்கு உடன்பாடே இல்லை.
அண்ணி அழாதீங்க, முதல்ல கண்ணை தொடங்க. இந்த மாதிரி டைம்ல நீங்கள் அழக்கூடாது அண்ணி. உட்காருடா. அண்ணா, நான் உன் மேலே தான் ரொம்ப கோவமா இருக்கேன். என்ன நினச்சி பார்க்கலல்ல, அண்ணியை மட்டும் கூட்டிட்டு வந்துட்டியேண்ணா. என்னையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. அப்படிலாம் பேசாதடா, கஷ்டமா இருக்கு. உன்னை விட்டுட்டு வரணும்னு எனக்கு ஆசை இல்லைடா. நானும் வந்துட்டு அந்த வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்கல்ல, நீ அந்த வீட்டில் தான்டா இருக்கணும். சாரிண்ணா, அண்ணி நல்லா பார்த்துக்கோண்ணா. அண்ணா, நான் வேலைக்கு போகலான்னு இருக்கேண்ணா. அண்ணி அழாதீங்க, நான் சொல்ல வரதை கேளுங்க அண்ணி. அண்ணே நீங்களும் அழாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க ரெண்டு பேரும். நான் நல்லா இருக்கேன். அண்ணா, நான் வர ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சென்னைக்கு கிளம்புறேண்ணா. ஜாப்ல ஜாயின் பண்ண போகிறேன் Monday. Well done Siva, very good. என்ன மாதிரி ஜாப்டா? ஃபீல்டு ஒர்க்கு தான்ண்ணா, சரியாக தெரியல. ஆஃபீஸ் ஒர்க் மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. போய் பார்த்துட்டு உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்கிறேண்ணா.
எங்க போனாலும் நல்லா இருக்குன்னு குழந்தனார். பத்திரமா வேலை பாருங்க, அப்பப்போ வீட்டுக்கு வாங்க.
அண்ணி அழாதீங்க அண்ணி. அண்ணா, ஜெனிஃபரை பார்த்தேண்ணா. ஜெனியும் தான் வேலைக்கு வரா. என்னடா ரெண்டு பேரும் ஒரே இடத்துலையா? அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு மறுபடியும் பிரச்சனை வந்துடாதுல்லடா. இல்லைண்ணா, தெரியாம தானா போகிறோம். அவங்க வீட்டில் அவ நான் வரேன்ற மாதிரிலாம் எதுவும் சொல்லலைண்ணா. குட் சிவா, வேலைக்கு போ, சம்பாரி. அண்ணி நான் உனக்கு ஜெனிஃபர் வீட்டில் பேசி நான் சொன்ன மாதிரி உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன், புரியுதா? அதுக்கு இடையில அவசரப்பட்டு நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது சிவா, புரியுதா? நான் பாரு அண்ணியை கூட்டிகிட்டு வந்து எந்த நிலைமையில உட்காந்துருக்கேன்னு உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
என்னங்க குழந்தனாரை போய் பயமுறுத்திட்டு இருக்கீங்க? கம்முன்னு இருங்க, வேற பேசுங்க.
எனக்கு புரியுதாண்ணா, அந்த மாதிரிலாம் நான் எதுவும் பண்ண மாட்டேண்ணா. கண்டிப்பாக நான் நீங்கள் சொன்ன மாதிரி சொந்த காலில் நின்றுட்டு அதுக்கப்புறம் ஜெனிஃபரை போய் பொண்ணு கேட்கலாண்ணா, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாண்ணா. குட், ஓகேடா, வெரி குட். சாப்பிட்றியா சிவா? ஆண்டாள் தம்பிக்கு சாப்பாடு போடு. இல்லைண்ணா, நான் வர வழியில் சாப்பிட்டு வந்துட்டேண்ணா. ரொம்ப பசி. அம்மா கரெக்டான சமயத்துக்கு சாப்பாடே கொடுக்கறது இல்லைண்ணா. அம்மா சமைக்கிறதே இல்லை. போகும்போது ஆயாவுக்கு கூட வாங்கிட்டு போகணும். அம்மா சும்மாவே தானா இருக்காங்க. ஆயாவும் பட்னியாக இருக்காங்க. அப்பா கூட வெளியில் போகிறவங்க சாப்பிட்டுக்குவாங்க. ஐயோ, ஏ அப்பத்தாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு போடா, பாவம்டா.
ஆயா நல்லா இருக்காங்களா? கேட்டேன்னு சொல்லுங்க சிவா. ஆயாவை பார்த்தா 2-3 நாள் ஆகுது, கஷ்டமா இருக்கு.
அண்ணி, அம்மா வீட்டில் இல்லைன்னா கண்டிப்பாக நான் ஆயாவை ஒரு நாள் அழைச்சிட்டு வரேன், சரிங்களா? யாருக்கும் தெரியாமல் கூட்டிகிட்டு வரேன். நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, நான் ஆயாட்ட போய் சொல்கிறேன்.
ம் சரிங்க குழந்தனார்.
அண்ணி அழாதீங்க அண்ணி. தம்பி, எங்கே போனாலும் நல்ல பேர் வாங்கணும், பத்திரமா ஒர்க் பண்ணுடா. சென்னைலாம் கொஞ்சம் மோசமாக இருப்பாங்க ஒரு சிலர், எல்லாரையும் சொல்ல முடியாது. நீ ஜாக்கிரதையாக பார்த்து பழகணும், புரியுதா? கண்டிப்பாண்ணா, போலீஸ்காரன் தம்பியாச்சே, பார்த்து பழகுறேண்ணா. <laughs> சரிடா சரி. அண்ணா, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இதுதான் வீடுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் அடிக்கடி வரேண்ணா. நான் 3 நாள் தான் இருப்பேன். 3 நாளில் டெய்லி வந்து பார்த்துட்டு போகிறேண்ணா. அப்புறம் நான் வரட்டாண்ணா? ம் சரிடா, போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வாண்ணா. ம் சரிண்ணா. அண்ணா வரேன். அண்ணி போயிட்டு வரேன், அழாதீங்க அண்ணி.
பத்திரமா போயிட்டு வாங்க குழந்தனார், பார்த்து போங்க.
<laughs> அழாதீங்க அண்ணி, நான் வரேன்.
ஏன் தம்பி நல்லா இருக்கியாப்பா?
ஆ நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள்?
ம், நான் யாரா? ஏண்டா அன்னைக்கு ஜெனி கூட உங்க வீட்டுக்கு வந்தனே, மறந்துட்டியா? உன்னாலதான் ஜெனி வீட்டுல ஒரே பிரச்சனை.
ஐயோ அக்கா, சாரிக்கா, ஞாபகம் இருக்குக்கா. ஜெனி வீட்டில் பிரச்சனை தாக்கா, என்னால தான்க்கா.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் அவகிட்ட பேசியிருக்கிறேன். காதலிக்கிறவங்கள வந்து விட்டு விலக்கி போங்கன்னு சொல்றதெல்லாம் தப்பு. அதனால அவங்க அம்மா கிட்ட பொய்யா சத்தியம் பண்ண சொன்னேன், உங்ககிட்ட பேச மாட்டேன் பிடிக்க மாட்டேன்னு சொல்லி. சரியா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் இருங்க தம்பி. ஒரு 2-3 வருஷம் எங்கேயாவது வெளியில போய் வேலை பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஆ ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான்க்கா வேலைக்கு கிளம்ப போகிறேன்.
ஆமா, உள்ள இருக்கிறது உங்க அண்ணன் தானே? ஞாயிற்றுக்கிழமை எனக்கு கல்யாணம். உங்க அண்ணனோட ஃப்ரெண்டை தான் நான் கட்டிக்க போறேன்ப்பா. ஞாயிற்றுக்கிழமை கல்யாணத்துக்கு வந்துடுடா, கல்யாணத்தை பார்த்துட்டு போ, சரியா?
<laughs> கண்டிப்பாக்கா, கண்டிப்பாக வரேன்.
சொல்ல மறந்துட்டேன், உனக்கு வந்து உன் வீட்டுல பத்திரிக்கை வைக்க முடியாது, உங்க அம்மா ஒரு ராட்சசி. அண்ணனை சொல்லி வாட்ஸ்அப்ல பத்திரிக்கை அனுப்புறேன். அப்புறம் உன் ஆளு ஜெனிஃபர் வருவா, மறக்காம கல்யாணத்துக்கு வந்துரு.
<laughs> கண்டிப்பாக வந்துடுவேன்க்கா. ஜெனி வரேன்னு சொன்னால் கண்டிப்பாக வருவேன்.
ம், பாத்தியா? ஏன்டா அங்க வந்து ஏதாவது பண்ணி மாட்டிக்காதீங்கடா, அப்புறம் நைட்டு வேலைக்கு போறது கெட்டு போயிடும், புரியுதா? கண்ணு கண்ணு பார்த்த மாதிரி இருங்க, அவங்க அம்மா கண்ணில் பற்றாத.
ஆ இல்லை இல்லைக்கா, அவங்க அம்மா பார்க்கும்போது நான் கேர்ஃபுல்லாக இருக்கேன்.
சரி சரி, அந்த உங்க அண்ணனும் நான் கட்டிக்க போறவரும் ஒரே கிளாஸ் மட்டும். உனக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, உங்க அண்ணனுக்கு தெரியும். சரிப்பா, நான் அதான் சரி ஏதாவது வீட்டுல வேலை இருக்கும், உங்க அண்ணி வேற மாசமா இருக்காங்கல்ல, அதான் ஏதாவது வேலை செய்யலான்னு வந்தேன்.
அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா. எங்கள் அண்ணியை பார்த்துக்கங்க. அண்ணி மாசமாக இருக்காங்கக்கா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டில் இருந்தால் கூட பாட்டி பார்த்துக்குவாங்க. நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கங்கக்கா.
ஏன்டா இந்த நாட்டுல அப்படியாடா மனிதாபிமானம் இல்லாம இருக்காங்க? நான் நல்லா பாத்துக்கிறேன், நீ பத்திரமா போயிட்டு வா என்ன, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்க்கா, நான் வரேன்க்கா.
ம், போயிட்டு வா, போயிட்டு வாப்பா. ஞாயிற்றுக்கிழமை கல்யாணத்துக்கு மறக்காம வந்துரு என்ன?
ம் சரிக்கா.
ஏத்த உன் வயசு என்ன இருக்கும்? ஏண்டி எதுக்கு கேக்குற என் வயச? குழிக்குள்ள போற வயசாயிடுச்சு, இன்னும் உக்காந்துக்கிட்டு என்னை ராஜ்யம் பண்றியே, அதான் கேட்டேன். ஏய் விளக்க மாத்த எடுத்தன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், இன்னைக்கு பிஞ்சு போயிரும் பிஞ்சு. ஆமா எத்த அந்த விளக்க மாத்திர அடிப்பேன் கிடிப்பேன் என்கிட்ட பேசாத. என்கிட்ட பேசினா மரியாதையா பேசு, இல்லைன்னா என் மூஞ்சில கூட முழிக்காத. ஏய் எந்திரிச்சு பின்னுக்கு போடி மூதேவி பிடிச்சவள. உங்ககிட்டலாம் என்னால பேச முடியாது. வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி விரட்டி விட்டுட்டு தன்னந்தனியே உட்காந்துருக்கிறான் வீட்டுல. வாய்க்கு ஒரு வச்சு சோறு போட மாட்டேங்கிறான் நேரத்துக்கு. ஆமா ஆமா, 1000 பேத்த ஊட்ட விட்டு விரட்டிட்டாலும் ஏத்த ஒன்ன விரட்ட முடியாதாட்டுக்கு. குத்துக்கல்லாட்டம் புடிச்சு வச்ச புள்ளையாராட்டம் ஒரே இடத்துல இருக்கிற சோறு போடாமையாவது அப்படியே உன்னை சாவடிக்கலான்னு பாக்குறேன். ஏன்டி இப்படி எல்லாம் பேசுறியே? நீ நல்லா இருப்பியாடி, ஏன்டி இப்படி பேசுற? அது என்னன்னு தெரியல, உன்னை பார்த்தாலே எனக்கு அப்படியே எரியுது. ஐயோ கடவுளே, இந்த உசுரை வச்சு காட்டி என்ன என் உயிரையும் எடுத்துக்க, என்னால இவகிட்ட மாரடிக்க முடியல. ஏன் கடவுளே, நல்லா உங்க ஆசையை தான் தீர்த்து வைப்பியே, இந்த கிழவி தான் கொண்டுட்டு போனா என்ன? ஐயா சிவா வாயா. ஏண்டா எங்க போயிட்டு வர?
ஏம்மா எது கேக்குற?
எங்கடா போயிட்டு வரேன்னு கேட்டா பதில சொல்லு, ஏன் என்னன்னா கேள்வி கேட்காத.
நானும் அதான் கேட்குறேன், எதுக்கு என்ன ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்குற அதை சொல்லு.
ஏய் உங்க அண்ணனை எதுவும் போய் பார்த்து வந்தியா? உங்க அண்ணனை பார்த்து வந்தியா வேற எங்கேயும் போயிட்டு வந்தியா? அதை சொல்லு.
அண்ணனை தான் பார்த்துட்டு வரேன், இப்போ அதுக்கு என்ன?
வெளியே போடா, போடா வெளியே. அந்த நாய்ங்களே வீட்டுல இருக்கவங்க யாரும் தேவையில்லன்ட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சு, எக்கடி கேட்டா என்னன்னு அதுல போய் நீ இருக்கிற பார்த்துட்டு வர. இனிமே அவங்களுக்கு நமக்கு ஒட்டு இல்ல உரமும் இல்ல, ஒழுங்கா இருந்துக்க.
மா, நாளைக்கே நான் கல்யாணம் பண்ணா கூட இந்த வீட்டை விட்டு வெளியே தான் போவேன். ஏன் அப்படின்னா ஏன் பொண்டாட்டியும் நீங்கள் நிம்மதியாக வச்சிருக்க மாட்டீங்க.
ஏய் வாய கழுவு முதல்ல. இங்க பாரு, நான் சொல்ற மாதிரி ஐஸ்வர்யா கல்யாணம் பண்ணினா இந்த வீட்டுல நீ ராஜகுமாரி மாதிரி இருக்கலாம். இல்ல உங்க அண்ணன் மாதிரி போய் வக்கத்துல இழுத்துட்டு வந்தீங்கன்னா இப்படிதான் வீட்டை விட்டுட்டு தெரு தெரு தெருவா அலையணும். நீயே முடிவு பண்ணிக்க. ஐயாவு ஆண்டாள் எப்படி சாமி இருக்கிறா? நல்லா இருக்கிறாளா? அழுவுறாளா? என்னை கேட்டேன்னு சொன்னாளாயா?
பாட்டி, அண்ணி ரொம்ப நல்லா இருக்காங்க. அப்பாவையும் உங்களையும் நினச்சி தான் அழுகுறாங்க.
ஆமா ஆமா, நீலி கண்ணீர் வடிப்பா, அப்படியே அழுவா. ஏன் என்னை நினைக்கிறியாக்கும்? நான் என்ன உன் முறையில குத்துறேனா?
மா ஏம்மா என்னம்மா உனக்கு பிரச்சனை? நம்ம வீட்டு வாரிசை அண்ணி சுமந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல கூட இப்படி இருக்க? அப்போ அன்னைக்கெல்லாம் வந்து ஓடி ஓடி பாத்தியா, அதெல்லாம் நடிப்பா?
ஏன்டா 3 மாசத்துக்குள்ளேயாவது அந்த குழந்தைய கலைச்சிடலான்ட்டு அதையும் இதையும் பண்ணுனேன். இப்போ வந்து 5-6 மாசம் ஆச்சு, இனிமே கலைக்க முடியாது, அதான் விரட்டி விட்டேன். நான் என்ன பண்ணட்டும்?
என்னது, குழந்தைய கலைக்கிறதுக்கு ட்ரை பண்ணீங்களா?
ஏண்டி ஏண்டி என் வீட்டு சோத்தை தின்னுட்டு என் வீட்டு வாரிசுக்கு ஓலை வைக்கிறியாடி? நீ நல்லா இருப்பியாடி? பிஞ்சு குழந்தை மண்ணுல காலா வைக்காமலே கலைக்கிறேன் கிளைக்கிறேன்னு நினைச்சிருக்கிறியாடி பாவி. இந்த பாவத்தை போய் எங்க கழுவ போறியோ? என்னைய பாருடி, வெளியே போடி. நீ முதல்ல இந்த வீட்டுல இருக்காதடி, ஒன்னும் நிம்மதியே இல்லை. இந்தா சும்மா நை நைன்னு கம்முனு போக மாட்டேன். ஆளை பரா, வயசாயிடுச்சு ஒளிஞ்சு கொஞ்சம் கூட புத்தி இல்லை. என்ன நீ என்ன பேசுற?
நான் வசதியா இருக்கோம் என் வீட்டுல வந்து பொண்ணு கேட்டேன். அப்ப என் மகனுக்கு வந்து வசதி குறைவா இருக்கிற பொண்ணை கட்டி வைக்கணும்னு நான் எப்படி நினைப்பேன்? என் பிள்ளைங்க வாழ்க்கையில வந்து நீ தலையிடாத. சும்மா சாப்பிட்ற நாளையில வாங்கி கட்டிட்டு உட்காந்து கிளவி.
மா, இங்க பாரு, என்னை பாரு முதல்ல. இனிமே நான் உன்னை அம்மானே கூப்பிட மாட்டேன்.
அம்மானு கூப்பிடாத, ஆயானு கூப்பிடுறியா? போன வேலையை பார்த்துக்கிட்டு. எனக்கு தெரியும் புள்ள பெத்தவளுக்கு நான் வந்து உங்களை வளர்க்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், வயிற்றுல வச்சுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு தெரியும். சும்மா அம்மாவுக்கு தெரியாது பிள்ளைங்களுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. ஆள் ஆளுக்கு ஒருத்தி இழுத்துட்டு வந்துருவீங்க. நான் அவளை மருமவளா ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு வடிச்சு குடிக்கிட்டு சமர்த்தனை செய்யணுமா? போ உள்ள போ. மூஞ்சிய பாரு. இனிமே அவ வீட்டு பக்கத்து போகக்கூடாது சொல்லிவிட்டேன்.
அதை நீங்க சொல்லாதீங்க. அண்ணனை பார்க்கவும் அண்ணியை பார்க்கவும் நான் கண்டிப்பாக போவேன், வருவேன். அதை சொல்றதுக்கு நீங்க யாரு? இனிமே நான் உங்களை அம்மான்னு கூப்பிடவே மாட்டேன், சொல்லிட்டேன். இதுதான் உங்களுக்கு தக்க தண்டனை. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டில் இனிமேல் நான் இருக்க போறது இல்லை. இன்னும் 3 நாள் தான் இங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் நான் தனியாக கிளம்பி மெட்ராஸ்க்கு போறேன். இனிமே அங்கேயே கல்யாணம் பண்ணிட்டு எல்லாமே பண்ணிப்பேன். ஆனால் இங்கே வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன்.
என்னத்த இவன் இப்படி பேசிட்டு போறான்? எத்த இவன் பாட்டுக்கு அவன் இஷ்டத்துக்கு போயிட போறான். எனக்கு இவன் தான் இப்ப இருக்கிறதே ஒரே பிள்ளை, அவன் வேற போயிட்டான். அப்புறம் நான் என்னத்த பண்ணுவேன் இந்த வீட்டுல இருந்துகிட்டு? ஏய் சாவுடி, அவுத்தி கொட்டை சாவு.